மஞ்சள் போங்க, யாருக்கும் கிடைக்காது. 100 ரூபா. 300, 400, 400, 500, 500, 500, 500 ஒரு தரம், 600, 600, 700, 800, 1000, 1100. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். பிப்டரிக்கு பிளாபி.
பேர் பேர் சொல்லு.
பேர் வாய் சொல்லு கேளுங்கம்மா. அடுத்தது
பேர் பேர் கேளு.
பேரு
எடு, அடுத்தபடி எடு.
பிரியா, ஜெயப்பிரியா. கணவர் பேரு
யாரும்
பரமகுமரன். ஏ பரமகுமரன் நம்ம முருகேசன் அவர்கள். ரைட். கால் மேல வச்சுக்க மாட்டேங்க. சரி ரைட். தேங்காய் பழம் மஞ்சள் 100 ரூபா. 300, 300, 300, 400, 500, 500, 600, 700, 800, 1000, 1100. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அதான் அவர்கிட்ட கொடுங்க வச்சுக்க. இல்ல தமயந்தி, நீங்களும் உப்படி இல்லையா?
ம் ம் எல்லாம் எங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏ பொட்டை தான் ராசியப்பா நம்ம ஊர் கோயில்.
பேர் பேர் சொல்லுங்க. பேர்
என்னம்மா? சண்முகப்பிரியா. கணவர் பேரு நேதாஜி மார்த்தாண்டம். சரி அடுத்தது 100 ரூபா. சிங்கன் 500 ரூபா. சிங்கன் 500, 600, 700, 700, 700, 700 ஒரு தரம், 700 ரெண்டு தரம், 700 மூணு தரம்.
இல்லைங்க. இந்தாங்க, அங்க கொடுத்துருங்க.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. அடுத்து போட்டு. நாலு பேர் மூணு.
100 ரூபா, 100 ரூபா, 500, 500, 600, 700, 700, 800, 700 ஒரு தரம், 900, 9000.
ஆயிரமா?
1000க்கு 1000, உனக்கு 1100, 1400. ஐயா அம்மனுக்குள்ள புடவை இருக்கு, 4-5 புடவை தான் இருக்கு. போயிடாங்க, உங்க லக்கி சான்ஸை விட்டு போயிடாங்க, பார்த்துக்கிடுங்க. 1100 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அவரை கொடுத்துருங்க. கொடுத்து பேரை கேளுங்க ஐயா.
அடுத்து 100 ரூபா, 100 ரூபா, 200, சிக்கன் 500, 600, 700, 800, 1000, 1200, 1300, 1300, 500. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சட்டி ஒழிப்பு. அடுத்தது 100 ரூபா தேங்காய் பழம் உப்பு, உப்பு பெட்டி பாருங்க. 700, 700, 700.
இன்னும் ஒரு பெட்டி தான் இருக்கு. இன்னும் ஒன்று தான் இருக்கு. அந்த பக்கம்
ஏதோ ஒரு பெட்டி தான் இருக்கு. ரெண்டு பெட்டி இருக்கியா?
சரி, நோ.
இது யாருங்க எடுத்ததா? ஏன்னா ஒரே பெட்டி தான் இருக்கு.
ஏலம்மா.
சிக்கன் கையில 500, 500 தானே? 500, 600, 1000. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சிக்கனை. அடுத்த லாஸ்ட் பெட்டி. இந்த ஆண்டின் அம்மா உடைக்கு, வைகாசி உடைக்கு லாஸ்ட் பெட்டி. 100 ரூபா, 100 ரூபா, 200, 500, 600, 700, 700, 800, 800, 900, 1000, 1000. ஒரு பெட்டி தான், வேற பெட்டி இல்லை. 1100, 1200, 1200. ஓடாத தமிழ்ந்தி சூழ்நிலை நான் இறக்குங்க பாக்கலாம். சரி, சம்பளம் ஓடாத பல்லு இல்லாம இருக்கு.
அண்ணே, அண்ணே.
1300. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் நான் கொடுத்துரு. தமைந்தி ஏ நொங்கு 50 நொங்கு 50 ரூபா போங்க. 50 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா. ஒரு தரம், ரெண்டு தரம். நீனா 100, அப்ப 150, நீ 150, 200, 200, 200, 250, 250. அவன் பின்னாடி தட்டாம பாருங்க. 300, 300. என்ன 400, 400 ஒரு தரம். 400 சட்டி ஒழிப்பு. 1000 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். கையில் விடுறேன்.
ஆ வாழை இந்தாங்க வாழைப்பழம்.
ஏன்னா வாழைப்பழம் எத்தனை? ரெண்டு சேர்த்து கொடுங்களேன். ஏன்னா சேலை கொடுங்களேன். ஏதோ போட்டு சொல்லி வச்சு கொடுத்துருக்க மாட்டேன். சேலை, அம்மன் பட்டு சேலை, அம்மன் பட்டு சேலை 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்.
இந்தாங்க இந்தாங்க, இது சேர்த்து சேலையா வாழைப்பழமா?
ஏ சேலை, அம்மன் சேலை, அம்மன் சேலை. பழமும் இருக்கு, வாழைப்பழமும் இருக்கு. சுப்பிரமணியம் கொடுங்க. அம்மன் சேலை 2000 ரூபாய். சுப்பிரமணியம் கொடுங்க. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். சுப்பிரமணியம் வாங்கிங்க. அடுத்தது மாம்பழப்பட்டு சுப்பிரமணியன், டாக்டர் சுப்பிரமணியன் சன்னாப் ஜெயராஜ் மேடம் 2000 ரூபாய் எழுதிங்க. அடுத்தது பட்டை கையில கொடுங்க. கொடுத்தாச்சா? அடுத்தது 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. சரியா? 1100. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அடுத்தது அது நம்ம பேரு
கதிரவன். கதிரவன்.
கதிரவன், ரோட்டுக்கார வீடு. அடுத்தது 10. அது பையில என்னது? வாழைப்பழம் இருக்கு. 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. பட்டு 1000 ரூபா. இதான் அப்படியே விட்டுருக்கணும், திரும்பியே கொடுத்துருக்க கூடாது. எல்லாமே சம்மானம் பார்த்த பாருங்க.
முதலிட்ட இருக்கும்.
1000 ரூபா. எல்லாருக்கும் வாங்குவாங்க. அது கொடுப்பதை நான் கொடுப்பேன். 1000 ரூபா. ஏன்னா பட்டு சாமி பட்டு வேண்டாமா? ஆனா அவன் கையில கொடுங்க. அவங்க கையில கொடுங்க. 1100 புரிப்பு. சாமி பட்டு வாங்கிக்க, வாங்கிக்கிற கோயில தர்றத பழத்தோட.
சிவசங்கர்.
பட்டு 500 ரூபா. சாமி பட்டு முழு பட்டு 500 ரூபா. 500 ரூபா, 500, 500, 500, 500. ஏன்னா அந்த பட்டுலாம் 2000 ரூபா இருக்கும் கடையில். 2000 ரூபா, 3000 ரூபா இருக்கும்.
எனக்கு குளிக்க சொல்றாங்க வெளியே.
500 ரூபா.
500 500 500. தமிழ்ச்சிங்க, தமிழ்ச்சி கையில கொடுங்க. 600 கொடுங்க போட்டு. அவா வாங்க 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 வாங்க. அடுத்தது
ஆ
500.
10,000 ரூபா பட்டு.
இது 10,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு. 500, 600. அவங்க கையில 600. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அடுத்தது சத்தி சத்தி. அடுத்தது
ஆ
500.
இந்தாங்க.
500. 600 காஞ்சனா.
ஆ காஞ்சனா. ஆ ரைட். அடுத்தது.
அடுத்தது
ஆ சரி சரி சொல்லுவோம். அடுத்தது.
500 500 500 600 600 அவட்ட கொடுங்க. அவ அது யாரு? ஆனா ஒளிஞ்சிருக்கல தூணு அந்த பக்கம். ஆமா, தினேஷ் தினேஷ் ஒய்ஃபு. 600 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் கொடுத்துருங்க.
தேவதா குமரன்.
அடுத்தது
ஆ
கூட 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 மடிச்சு கொடு. அடுத்தது 500 500 500 600 யாரு?
ஆ
கொடுத்துருங்க. இப்ப பேர கேட்டு. அடுத்தது அடுத்து 500 500 500
ஆ
600 யாரு? 600. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அடுத்தது
சப்பான் தான். அடுத்தது
எங்க இருக்காரு?
பட்டு பட்டு. ஆ
500 ரூபா. 500 ஒரு தரம்.
ஆ
500 500 500. வேல்பாண்டி 600 ரூபா. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அவனு கொடுங்க, அவனு கொடுங்க.
வேல்பாண்டி.
உள்ள வந்து வாங்க, உள்ள வந்து வாங்க. வேற 500 ரூபா. 500 500.
மதியம் போடுறேன்.
அண்ணா இருக்கு. 600 ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். அடுத்தது
ஏய் பசு என்ன? ஆ அடுத்தது.
அதான் 500 600 500 500 500 500 500.
ஆ
கேப்பா கேள்வி. யாரு? தயா கேட்டு தானே தயாங்க.
எத்தனை இருக்கு?
ஆ
எத்தனை இருக்கு? கமல் கொடுங்க 600 ரூபாய். ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் கமல்.
சித்தப்பா
அடுத்தது ரெண்டு பட்டு, ரெண்டு பட்டு 1000 ரூபா. ரெண்டு பட்டு,
1000 ரூபாய் கேட்டாங்க. ஆ ரெண்டு பட்டு.
ஏ ரெண்டு பட்டு,
ஆ
ரெண்டு பட்டு, ஏ ரெண்டு பட்டு 1000 ரூபா. ரெண்டு பட்டு இருக்கு. உன பட்டு வேணுமா? ஆமா, அவனுக்கு ஒரு பட்டு வேணுமா? 600 ரூபாய் கொடுங்க. ஒரு பட்டை, ஒரு பட்டு கொடுங்க 600. லலிதா 600 ஒரு பட்டு கொடுங்க. வேற என்னோட கையில் கொடுங்க அவங்க. இது 500. அது அவனுக்கு எடுத்துக்கு. அது ஏலத்துல உள்ளது அது, அதை கொடுங்க. சாமியா கொடுக்குறது.
லலிதா 600.
நலம்
ஏ ரெண்டையும் கேட்குறா.
இல்ல இல்ல, ஒண்ணுதான், ஒண்ணுதான் போட்டுருக்கு. ரெண்டு தான் 1000 ரூபா. 1100 கொடுத்துங்க. ரைட், அது ரைட். 1100 எழுதிக்கம்மா ரெண்டு பட்டு. அப்படியா? ரெண்டு சேலை இருக்கு. இது இந்த ஆண்டு முழுவதும் விளக்கு பூஜை நடத்தியவர்களுக்கு அம்மன் பட்டு ஒன்று கொடுப்பதாக நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. என்ன ஒண்ணு யாரு? ஒண்ணு படிக்கிறவங்க, ஒண்ணு நடத்துறவங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துருங்க. நிர்வாகி, கோயில் நிர்வாகி இந்த கொடுத்துருங்க. அவ்வளவுதானே, வேற ஒன்றும் இல்லை. அவளை என்ன ஏழை விடணுமோ? இல்ல இல்ல இல்ல, உட்கார்ந்தே இருக்குது. அதான் கேட்க ஒரே இடத்துல உட்காந்துருக்குது. அப்பவே நான் பார்க்கறதுக்கு எல்லாருமே மறைச்சிட்டு எல்லாம் 1000 ரூபாய்க்கு ஒரு பட்டை வச்சு தலையில் சாத்திக்கலாம்.
1000 ரூபாய்க்கு யார் வாங்குறது?
ஆமா, சரி, ரைட்டு. வேற அவ்வளவுதானே? நன்றி. சிறப்பு விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து கோயில் பூஜை, அதை தொடர்ந்து
பூஜை டைம்
கலை நிகழ்ச்சி. கோயில் பூஜை எத்தனை மணிக்கு? மணி 8. கலை நிகழ்ச்சி இப்ப முதல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பூஜை 9 இல்லையா?
10.
10? பூஜை சரியாக 10 மணிக்கு நடைபெற இருக்கிறது.